நாற்பத்து ஐந்து அரசரின் திருமண பாடல் யான் கவிதை புனைகின்றபோலது இனியதொரு செய்தியால் என் நெஞ்சம் ததும்பி வழிகின்றது திறன்மிகு கவிஞரின் எழுதுகோலென என் நாவும் ஆகிடுமே மானிடமைந்தருள் பேரழகு பெருமக நீர் உம் இதழினின்று வெள்ளம் பாய்ந்து வரும் கடவுள் உமக்கு என்றென்றும் ஆசி வழங்குகின்றார் வீரமிகு மன்னா மாட்சியோடு உம் மாண்பும் துலங்கிடவே வீரவாழ் தாங்கிவாரும் உண்மையை காத்திட நீதியை நிலைநாட்டிட மாண்புடன் வெற்றி வாகை வாரும் உம் வழக்கை அச்சமிகு செயல்களை ஆற்றுவதாக உம்முடைய கனைகள் கூறியன மன்னர்த்தம் மாற்றாரின் நெஞ்சினிலே பாய்வன மக்களெல்லாம் உம் காலடியில் வீழ்ந்திடுவ இறைவனே என்றுமுழது உமது அரியணை உமது ஆட்சியின் செங்கோல் வளையாத செங்கோல் நீதியே உமது விருப்பம் அநீதி உமக்கு வெறுப்பு எனவே கடவுள் உமக்கே உரிய கடவுள் மகிழ்ச்சியின் நெய்யால் உமக்கு திருப்பொழிவு செய்து உம் தோழரினும் மேலாய் உம்மை உயர்த்தினார் துகள் அகிலொடு இளவங்கத்தின் மணங்கமழும் உம் ஆடையலாம் இழைத்த மாளிகை தனிலே யாழிசை உம்மை மகிழ்விக்கும் அருமை மிகு அரசியல மகளிர் உம்மை எதிர்கொள்வர் ஓபீரின் பொன்னணிந்து வடிவாக வளப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி கேளாய் மகளே கருத்தாய் காது உன் கேள் இனத்தாரை மறந்துவிடு பிறந்தகம் மறந்துவிடு உனது எழிலில் நாட்டங்கொள்வார் மன்னர் உன் தலைவர் அவரே அவரை பணிந்திடு தீர் நகர மக்கள் பரிசில் பல ஏந்தி நிற்பர் செல்வமிகு சீமான்கள் உன் அருள் வேண்டி நிற்பர் அந்த புறத்தினிலே மாண்பு இளவரசி தங்கமிழைத்த உடையணிந்து தோன்றிடுவாள் பலவண்ண பட்டுடுத்தி மன்னரிடம் அவளை அழைத்து வருவர் கண்ணி தோழியர் புடைசூழ அவள் அடியெடுத்து வந்திடுவாள் மன்னவரின் மாளிகைக்குள் நுழையும் போது அவர்கள் மகிழ்ச்சியோடும் அக்களிப்போடும் அழைத்து வரப்படுவர் உம் தந்தையரின் அரியணையில் உம் மைந்தரே வீற்றிருப்பர் அவர்களை நீர் உலகுக்கெல்லாம் இளவரசர் ஆக்கிடுவீர் என் பாடல் வழிவழியாய் உம் பெயரை நிலைக்கச் செய்யும் ஆகையால் எல்லா இனத்தாரும் உமை வாழ்த்திடுவர்